இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அல்லாஹ் சுபுஹானஹு தாலாவுக்கு பிடித்த இரண்டு ஆண் குழந்தைகளின் பெயர்கள் என்ன என்பதைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவினில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நம்முடைய குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவது, அதிலும் நல்ல பெயர்களை சூட்டுவது என்பது பெற்றோர்களாகிய ஒவ்வொருவர் மீதும் உள்ள மிகப்பெரிய கடமையாகும். ஏனெனில் மறுமை நாளில் உங்களுடைய தந்தையின் பெயருடன் உங்கள் பெயரால் அழைக்கப்படுவீர்கள். ஆகையால் உங்களது பெயர்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று அஹ்மத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை நம்மால் அறியக்கூடியதாக உள்ளது. இதன் மூலமாக ஒரு முஸ்லீமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெயர் வைப்பது என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். அந்த வகையில் நல்ல பெயர்கள் என்று அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு பெயர்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெயர்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது அப்துல்லாஹ், அல்லாஹ்வின் அடிமை, மற்றும் அப்துர் ரஹ்மான், அருளாளனின் அடிமை ஆகியவை ஆகும் என்று கூறினார்கள். ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் இப்னு மாஜா. இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய குழந்தைக்கு வைக்கக்கூடிய பெயர்கள் அர்த்தமுடையதாகவும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாகவும் இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் மொடனாக ஸ்டைலாக பெயர் வைக்கின்றேன் என்ற பெயரில் அர்த்தமில்லாத அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பெயர்களை வைக்கின்றார்கள். அவற்றிலிருந்து அல்லாஹ் சுபுஹானஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.